அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஜாதகத்தில் பணவரவு யோகம் ஒரு மனிதனுக்கு வருமா? இதற்கு ஏதாவது இயற்கையில் வந்து கிரகங்கள் அமைப்பு இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கு. எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. பிறப்பால் சில பேர் கோடீஸ்வரராக பிறக்கிறான். ஆமா, கோடீஸ்வரராக பிறக்கிறான். சில பேர் என்ன சொல்றான்னா வந்து பிறப்பால் வந்து ஓட்டாண்டி வீட்டுல பிறந்துடுறான். அப்ப ஓட்டாண்டி வீட்டுல பிறக்கும்போது என்ன நடக்கும்? அவனுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். அப்ப மனித வாழ்க்கையில் வந்து பிறப்பால் கோடீஸ்வரராக பிறந்தவர்கள் அதை அப்படியே தக்க வச்சுக்கிடுறாங்க. பிறப்பால் வந்து என்ன சொன்னான்னா ஓட்டாண்டி வீட்டுல பிறந்தவன் முயற்சிக்கிறான். அப்ப அந்த முயற்சிக்குண்டான ஆதிபத்தியம் வந்து எப்படி இருக்கும்? யார் ஒருவர் கடை நாடியிலிருந்து கடை நாடியில் கீழ்மட்டத்திலிருந்து உயர்ந்து வரக்கூடியவர்கள் யார்? இயற்கையாகவே சில கிரக அமைப்புகள் வந்து அவர்களுக்கு ஸ்டாண்டர்டா இருக்கும். அந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்க அவர்களுக்கு இயற்கை வந்து ஒரு உந்துதல் சக்தியை கொடுக்கும். எந்த ஒரு மனிதனுக்கு சனி வக்கரமானால் அவன் ஒரு நாளுக்கு கோடியில் பணத்தை பார்ப்பான். சனி வக்கரம் ஆயிடுச்சுன்னு வைங்க, உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வந்து பெரிய போராட்டம் இருக்கும். நீங்க பிறக்கும் போது உங்க குடும்பத்தில் வந்து பெரிய ஏழ்மை நிலைமையில தான் இருக்கும், பெரிய யோகமெல்லாம் இருக்காது. அதற்கு பிறகு நீங்கள் வளர்ந்து வர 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 யோகத்தை அனுபவிப்பாங்க. அதற்கடுத்து உங்களுக்கு இளமையில வேலை கிடைக்காது, சரியான வேலை இருக்காது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு கொடி உங்க கடைசி வரைக்கும் இருந்தா சொன்னா நீங்கள் வந்து வீழ்த்த முடியாத ஒரு நபராகவே வந்து கண்டிப்பாக மாறிடுவீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். சனி வக்கரமான தன்மை இருக்கணும். அல்லது இன்னொரு கிரகம் சேர்ந்து வக்கரம் ஆயிடுச்சுன்னா அது யோகத்தை கொடுக்கும். குரு வக்கரம் ஆயிடுச்சுன்னா யோகத்தை கொடுக்கும். யாரால கொடுக்கும்? குழந்தைகளால் கொடுக்கும். குழந்தை பிறந்த பிறகு என்ன சொன்னான்னா, என்ன நேற்று வரைக்கும் ஒண்ணும் இல்லாம கிடந்தா இன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா குழந்தைகள்லாம் கார்ல போகுதுமா, அதுக்கு காரணம் குரு வக்கரம். இது ஒரு யோகா அமைப்பு. சனி வக்கரமாவதும் குரு வக்கரமாவதும், சனினா வேலையாள், இவருடைய இவருடைய தனிப்பட்ட ஒரு ஒர்க்கு. இவர் பத்து பேரு கூட வேலை பார்த்து இவர் ஜெயிக்க மாட்டார். பத்து பேரு கூட இவர் வேலை பார்த்து இவர் மூளை அங்க கொடுத்தாருன்னா இவர் எல்லாம் ரெக்கார்டெல்லாம் சரி பண்ணது இவர். ஆனா கீழே ஒருத்தன் கையெழுத்து போட்டிருக்காங்க, ஐ ஆம் ப்ரிப்பரேஷன், ஐ ஆம் தான் எல்லாமே ஆளிலானவன்ட்டு இவரை வந்து ஏமாத்திடுவாங்க. சனி வக்கரமானவன் சுய தொழில் பார்க்கணும்.
கண்டிப்பாக இவனுக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்துடும், இவனுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், இவனுக்குன்னு ஒரு நாடு, இவனுக்குன்னு ஒரு மக்கள், இவனுடைய அமைப்பை வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். குரு வக்கரமானவனை பாருங்க, குழந்தையால் யோகத்தை அனுபவிப்பான். உங்க பிள்ளையா? ஆமா, காதை விட கேட்கும், கேட்க வைக்கும். உங்க பிள்ளைகளா ஐயா? ஆமா ஐயா, நல்லா போனாங்க ஐயா, கவனிச்சோம் ஐயா. இந்த ஐயா உங்க பிள்ளையா ஐயா? ஆமா, இங்கதான் வேலை பார்க்காங்களா ஐயா அப்படின்னு நம்ம காதட்டே வந்து கேட்பான். இது குரு வக்கரம். அப்ப இவர்களால் சனியால் நம்மளுடைய சுய முயற்சியில வெற்றி. குரு வக்கரமானா குழந்தைகள் எந்த கிரகம் வக்கரமானாலும் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு ஒரு நாள் ஒரு பொழுதாவது யோகத்தை செய்து அது போலாகித அடையும். உங்களை மாதிரி கிரகம் வந்து எந்த கிரகமுமே கிரகத்திற்கு தனிப்பட்ட வந்து என்ன சொல்ல உருவங்கள் கிடையாது. கிரகத்துக்கு ஏதாவது உருவம் இருக்கா? சூரியனுக்கு வந்து என்ன சொல்ல நெருப்பு, சந்திரனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் வட்டம். இவ்வளவுதான் நமக்கு தெரியும். எந்த கிரகத்திற்குனாலும் சனிக்கு உருவம் வச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு உருவத்தை வரைஞ்சுக்கிட்டீங்க. செவ்வாய்க்கு ஒரு உருவம் இருக்கா? அது எல்லா கிரகங்களுமே அதோடைய ஆதிபத்தியத்தை நம்மளுடைய உடம்புல உட்கார்ந்துதான். ஒருத்தன் வந்து செவ்வாயோடைய ஆதிபத்தியத்துல இருக்க அருவாளத்துக்கு வெட்டிடுவான். ஆமா, புதனுடைய ஆதிபத்தியம் இருக்கிறவன் நல்லா பேசுவான், இனிக்க இணைக்க பேசுவான். குரு ஆதிபத்தியம் உடையவன் அறிவாக பேசி குரு ஆதிபத்தியம் உடையவனா இருப்பான். இது யார் மூலமா வருது? எந்த அந்த குருங்கிற கிரகம் உங்களை வச்சுதான் வந்து அவங்களுக்கு அவங்க இன்னைக்கு வரைக்கும் பெரிய ஆள் ஆகிட்டு இருக்காங்க. நீங்க என்ன செய்யறீங்கன்னா குருவை எல்லா கிரகம் வந்து உங்ககிட்ட தான் ஆக்டிவேஷன் ஆகுது. எனக்கு வந்து புதனுடைய ஆதிபத்தியம் குருவோட ஆதிபத்தியம் இருக்கும். புதன் பேச்சு, குரு என்று சொல்லக்கூடியது யாருக்கும் வந்து என்ன சொன்னான்னா பணியாத ஒரு தன்மையில நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். அது இன்னைக்கு வரைக்கும் உண்டு, நாளைக்கு உண்டு, சாகிற வரைக்கும் உண்டு. அந்த ஆதிபத்தியத்தை ரசிக்கிறது யாரு? நம்ம இல்ல. அந்த குரு ஆதிபத்தியமுடைய கிரகம் ரசிக்குது, அந்த புதனுடைய ஆதிபத்தியமுடைய கிரகம் ரசிக்குது. ஒருத்தர் வந்து சொல்றார், ரெண்டு பேருமே inter caste marriage, inter caste, ஐயா நீங்க குறிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் ஐயா கல்யாணத்துக்கு ஐயா அப்படின்னு. நான் சொன்னேன், குரு ஆதிபத்தியமுடைய என்ன சொல்லுவார், எனக்கு வந்து நேர்மையான அமைப்பில் வந்து நீங்கள் ஒரு வேலை கொடுத்தால் நான் செய்வேன், நேர்மைக்கு அப்பாற்பட்ட வேலை கொடுத்தால் நான் செய்ய மாட்டேன். இதுதான் இதான் குரு ஆதிபத்தியம். அவர் எதை அந்த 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 கண்டென்ஸ் ஆஃப் கேரக்டர் யார் வந்து சொல்ல வச்சதுன்னா குரு. எனக்கு நன்மைக்கு நன்மை, இதுக்கு எல்லாத்துக்குமே நான் குறிக்கக்கூடிய ஆதிபத்தியம் வராத. நான் வந்து அஹ் குரு ஆதிபத்தியம் உடையவர் என்ன சொல்றாருன்னா, கல்யாணத்துக்கும் புரைகிறதா போது சுடுகாட்டுக்கும் புரைகிறதா போறதுக்கு உண்டான விருப்பம் வராது. இதான உண்மை. அந்த கேரக்டர் யார் வந்து உங்ககிட்ட உங்களுக்கு கொடுக்கான்னா உங்களுடைய உடம்பை வச்சு அவங்க அனுபவிக்காங்க. நவகிரகங்கள் ஒன்பது நமக்கு அடிமை.
இவனை இப்படி திருப்பி பேசுறேன். ஆமா, நவகிரக அடிமை உங்களுக்கு நமக்கு தான் அடிமை. நவகிரகம் எங்க உயிரோட இருக்கு? இவன் ராகுவோட ஆதிபத்தியம்டா அப்படின்னு சொல்றது யாரு? மனுஷன் சொல்றான். அந்த ஆதிபத்தியத்தை வச்சிருக்கிறது யாரு? மனுஷன். இவன் கேதுவோடைய ஆதிபத்தியம் தாடி ஈடி வச்சுட்டு பார்த்தேடா உட்காந்துருக்கான். ஆமாடா, கொஞ்ச நேரம் தள்ளி போனோம்னா என்ன அதுக்கடுத்து கஞ்சா அடிச்சிட்டு இருப்பான்டா, இல்லைன்னா சுருட்டு அடிச்சிட்டு இருப்பான்டா அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை வாங்குவது யார்? கேது. யார் மூலமா? நீ கேதுவுடைய ஆதிபத்தியம் உன்னால வந்து என்ன சொன்னான்னா மாயையை தாண்டா காப்பாற்ற முடியும், கா காட்ட முடியும். எங்க உடம்புல நீ உட்கார்ந்து அந்த மாயையை நீ காட்டுகிறாய். நாங்கள் இல்லாவிட்டால் நீ இல்லை. இதான சரித்திர உண்மை. கோயில் போய் நம்ம குடுப்பில கும்பிடலைன்னா சாமிக்கு பெருமை உண்டா? சொல்லுங்க பார்ப்போம். கோயிலுக்கு போய் நம்ம கும்பிடலைன்னா நவகிரகத்தை ஒன்பது சுத்து சுத்துறோமோ இருபத்தி ஏழு சுத்துறோம். அப்ப நவகிரகத்தோடைய அந்த இதுக்கு வந்து என்ன சொன்னான்னா பரிபாலனங்களை நாம் அவர்களுக்கு உயிர்ப்பு சக்தி கொடுக்கிறோம். புதனுடைய ஆதிபத்தியம் ஹாஸ்யமா பேசுறது. ஃப்ரெண்ட்ஸ், வாடா மாப்பிள்ள மச்சான், வாடா மச்சான், சாப்பிட்றா, வாடா உட்கார்றா, என்னடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதனுடைய ஆதிபத்தியத்தை காட்டுவது யார்? புதன் எங்கேயாச்சும் பச்சை கலர்ல எங்கேயாச்சும் போட்டு ஒருத்தர், இவர்தான் புதன், இவர்தான் பச்சை கலர்ல உள்ளவர், எங்கேயாச்சும் இருந்து வந்து உங்ககிட்ட நான் தான் புதன், என்னை நீங்கள் வழிபடணும் எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா? புதன் என்பவன் நடிக்கக்கூடியவன், ஆசபாசங்களை உருவாக்கக்கூடியவன், ஒன்றை ஒன்று இணைத்து விடக்கூடியவன். மாமா வேலை பார்க்குறவங்கள இருக்கானா இல்லையா? நமக்கு தெரியுமா இல்லையா? எத்தனை தடவை டிவி சேனல்ல பார்த்துருக்கீங்க, மாமா வேலை பார்த்தவன் அப்படின்னு. மாமானா யாரு? புதன். அவனை இவனையும் பேச விட்டு என்ன சொன்ன, ஊடால இருந்து என்ன செய்வான், கமிஷன் வாங்கிட்டு போகக்கூடிய ஆள் புதன் தெரியும்ல. அந்த மாதிரி புதன் இருக்குது. நம்மள மாதிரி ஜோதிடர் புதன் இருக்குது. இதுல வந்து இந்த ஜோதிட புதன்ல வந்து கரெக்டா பேசக்கூடிய ஆள் இருக்குது. வந்தவொடனே அவன்கிட்ட ஏதாச்சும் வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தந்தேன், நீங்க கவலைப்படாதீங்க, ஏன் வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடியது நம்மளுடைய உடம்பில் உட்கார்ந்து அவன் அந்த கேரக்டரை அனுபவிக்கான். அதனால நம்ம வந்து என்ன பேச வந்தேன்னு எனக்கே மறந்து போச்சு. அதனால பணக்கார யோகத்தை பத்தி பேசும்போது இது ஊடால வந்துருச்சு. அப்ப சனி வக்கரமானவனும் குரு வக்கரமானவனும் யோகத்தை அடைவான், கண்டிப்பாக வந்து அடைஞ்சிருவான். கோடி பணத்தை பார்ப்பான். குரு வக்கரமானவன் கோடி பணத்தை பார்ப்பான், கோடி அளவுக்கு செல்வங்கள் போகும். ஆனால் நீ குரு ஆதிபத்தியமுடைய நபரை நீ நடக்கணும். நான் சாராயம் குடிப்பேன், சல்லித்தனம் பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி குரு ஆதிபத்தியம் நீ மாறணும். மாறிவிட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன். சனி ஆதிபத்தியம் உடையவனாக உழைக்கிறதுக்கு பல பேருடைய கஷ்டங்களை நீங்க தாங்க சமக்கணும். தாங்கிறதுக்கு நீ ரெடியாகி விட்டாய் என்று சொன்னால் உனக்கு வந்து என்ன சொன்ன, சனி வக்கரமான தோஷம் பெரிய தொழில் பார்த்து பத்து பேருக்கு சம்பளம் போடுற அளவுக்கு உனக்கு வந்துடும். இதற்கு அடுத்து எப்பயுமே ரெண்டு குடையவனுக்கும் ஒன்பது குடையவனும் தொடர்பு ஏற்படும். ரெண்டு குடையவன் ஒன்பது குடையவன் தொடர்பு.
பத்து குடையவன் பதினொன்னு குடையவன் தொடர்பு இவர்கள்ட்ட சரளமாக பணம் புழங்கும். ரெண்டு ஒன்பது குடையவனும் பத்து பதினொன்னு குடையவனும் இந்த நாலு பேரும் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்பட வேண்டும். பட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் ரோலிங் கண்டிப்பாக நல்லா இருக்கும், பிரச்சனை தன்மைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. இதற்கடுத்து ஜாதகத்தை பார்த்தவுடன் இவர் கொஞ்சம் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் முடியுது. சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது ஏழு, சனிக்கு ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் சுக்கிரன் இருந்தால் அவர்கிட்ட கொஞ்சம் ரோலிங் கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் பணம் புரட்டக்கூடிய நபராக பணம் அவர்கிட்ட வந்து என்ன சார் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும் இருக்கும். இதுதான் ஸ்டாண்டர்ட் பொசிஷன். சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல சுக்கிரன் இருக்கணும், இது ஒரு ஃபார்முலா. சனிக்கு ஏழில் சுக்கிரன் இருக்கணும், சனிக்கு பதினொன்னில் சுக்கிரன் இருக்கணும். இப்படி இருந்தால் கண்டிப்பாக பணம் வரும், அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப இந்த பொசிஷன்லாம் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும். அதாவது வந்து ரெண்டு ஒன்பது கூடையவன் தொடர்பு, பத்து பதினொன்று கூடிய இந்த நாலு பேர் தான். ரெண்டு ஒன்பது பத்து பதினொன்று இந்த நால்வருடைய தொடர்பு ஏதாவது ராசியிலேயோ அம்சத்திலேயோ இருந்து விட்டால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கனவு நனவாகும். நாமளும் நல்லா இருப்போமா? நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டாலும் ஒரு செகண்ட்ல ஒரு நாளையில் இந்த கிரகத்தால் நம்மளுக்கு மாற்றம் கொடுக்க முடியும். ஏன்னா இவர்கள் பூரா வந்து என்ன சொல்றாங்க, உருவம் இல்லாதவர்கள். நம்ம உருவத்தை வச்சிருக்கோம், நம்ம உடம்புல இவன் உட்காரணும். அதனாலதான் சொல்றேன் வந்து என்ன சொன்னா, சாமிக்கு வந்து என்ன சொல்றான்னா உயிரோட்டம் கொடுப்பது யார்? சாமிக்கு உயிரோட்டம் கொடுப்பது யாரு? நம்ம தான். நம்ம கும்பிடலைன்னா வந்து எந்த சாமியும் வந்து வேலை செய்யாது, எந்த சாமியுமே வந்து எப்படி வரும்? வராது. அப்ப நீங்கள் தான் கேரக்டர். அந்த கேரக்டரை வந்து என்ன சொல்றாருன்னா வந்து உங்களுடைய உடம்பில் வந்து அந்த சூட்சும சூட்சுமமான கிரகங்கள் உங்களை செயல்படுத்த வைக்கிறது. இதை எவன் ஒருவன் புரிஞ்சுக்கிட்டான கிரகங்களே வந்து என்ன செய்வான் தெரியுமா? இப்ப என்கிட்ட வந்து தாடியை வைக்கணும், தாடி வைக்க மாட்டேன். இன்னைக்கு வரைக்கும் தாடி வச்சது கிடையாது. ஏன்னா கேதுவை நான் ஒட்டவே விட மாட்டேன். கேது ஒரு நாள் ரெண்டு நாள் பேசாம போய் சரக்கையும் வலிச்சு எடுத்துட்டு எரிஞ்சிருவேன். அப்ப கேது என்கிட்ட ஒட்டாது. ராகு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை எப்பயுமே வந்து என்ன அரவணைச்சுக்கிறோம். ஏன்னா ராகு வேணும். சனியோடைய ஆதிபத்தியத்தை அனுபவிப்பேன், உட்கா உட்கார விடுவேன். ஏன்னா சனியோடைய ஆதிபத்தியம் என்பது என்ன சொன்னா பெரும் பணத்தை கொடுப்பவன் சனிதான்.
சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், உட்கார விடாத ஆதிபத்தியம். சூரியனுடைய ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொன்னா, நான் வந்து நான் வெளியே போய் காட்ட மாட்டேன், அது எனக்கு தேவையில்லை. ஏன்னா சூரியனுடைய ஆதிபத்தியத்தை நான் காட்டினேன்னா பத்து பேருக்கு நான் டீ வாங்கி கொடுக்கணும், ஒரு பந்தாவான செலவு செலவழிக்கணும். எனக்கு அதுக்கு உண்டான வாய்ப்பு நான் அந்த உருவாக்க மாட்டேன். ஏன்னா சூரியனை வந்து ஆக்டிவேஷன் பண்ணுவதே கிடையாது. எதுக்கு பண்ணணும்? நான் வந்து அரசன், ஒரு சூரியன் என்பவன் அரசன். அரசன் வந்து என்ன சொல்றான்னா அடுத்தவனுக்கு கொடுக்கறது தானே வேலை. அவன் ஒருத்தன் வந்து என்ன சொன்னான், ஒரு கஷ்டம்னு சொல்லுவான், அந்த கஷ்டத்துக்கு நான் உதவி செய்யணும், அப்பதான் நான் அரசனா இருக்க முடியும். அப்ப சந்திரனுடைய ஆதிபத்தியத்தை வந்து உபயோகப்படுத்தணும். சந்திரன் என்று சொன்னால் இனிமையான பேச்சு, கனிவான பார்வை, அன்பான பார்வை, பிறரை வசீகரிக்கும் தன்மை, சந்திரனை இயக்கணும். அதிகமாக நான் கேதுவுடைய ஆதிபத்தியத்தை இன்னைக்கு வரைக்கும் இந்த கையிலே வச்சுக்கிடவே மாட்டேன். கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன். அதற்காக வந்து என்ன சொன்னேன், கோவிலில் போய் வந்து என்ன சொன்னேன், அங்க பிரதட்சணம் பண்ண மாட்டேன். அதே சமயத்துல ஒரே ஒரு தடவை மட்டும் கீழே விழுந்து கும்பிடுவேன். அது வந்து கொடிமரத்துக்கு கீழே மட்டும்தான். சாமியாரை போய் வந்து கொஞ்சிக்கிட்டே இருக்க மாட்டேன். நீங்க தான் சாமி, நீங்க தான் சாமி அப்படின்னு. கோயிலுக்குள்ள போறேன், நான் இன்னைக்கு காலையில கோயிலுக்குள்ள போறேன். கோயிலுக்குள்ள போய் வந்து என்ன சொன்ன, மாசப்பிறப்பு அப்படிங்கிற கோயிலுக்குள்ள போறேன். பார்த்தேன், கூட்டம் நிறையா இருந்துச்சு. சைடு வழி என்ன சொல்றான்னா, அப்படி அந்த பூவை வச்சுட்டு நான் பாட்டுக்கு தனிக்கான துண்ணூறு எடுத்து பூசிட்டு பேசாம வந்துட்டு இன்னொரு உள்ள அதுக்குள்ளே போனேன். அங்கே பூசாரியை பார்த்தா வாங்கோ அப்படின்னாரு. உள்ள வச்சுட்டு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாம வந்துட்டேன். ஏன்னா வந்து அந்த ஆதிபத்தியம் உடையோட போய் வந்து அவன் என்ன பண்ண முடியும்? அப்ப நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி சுக்கிரன் தான் பணத்திற்கு பொறுப்பாளர்கள். அந்த பணத்துக்கு பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ஜாதகத்துல வந்து சுக்கிரனுக்கு சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது ஏழு பதினொன்னில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டு ஒன்பது கூடையவன் சேர்க்கை இருக்கிறதா, பத்து பதினொன்று கூடையவன் சேர்க்கை இருக்கிறதா, அல்லது என்ன சொன்ன ரெண்டும் பத்தும் சேர்க்கை இருக்கிறதா, ரெண்டும் பதினொன்னும் சேர்க்கை இருக்கிறதா, ஒன்பது பதினொன்னு சேர்க்கை, இந்த சேர்க்கை இருந்தால் ரெண்டு கூடையவன் இருக்கின்ற இடத்திற்கு வந்து ஒன்பது கூடையவன் வருகின்ற காலத்தில் பணம் வரும். அப்ப இந்த நாலு பேர் தான் பணத்தை கொடுக்க முடியும். இதுல ஸ்டாண்டர்ட் பணத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் சனியும் சுக்கிரனும் தான். சனி வக்கரமானவர்கள் யோகசாலிகள், குரு வக்கரமானவர்கள் யோகசாலிகள். ஆனால் இவர்கள் தொழிலிலும் பிள்ளைகளாலும் ஏகப்பட்ட கஷ்டத்தை பட்டிருப்பார்கள். ஆனால் கடைசியில் வெற்றி பெறுவார்கள். நல்லா மீசையை திருக்கிட்டு ஜம்முன்னு இருப்பாங்க. இதுதான் பணம் சார்ந்த ஒரு விஷயத்தின் ரகசியம்.
ஜாதகத்தில் வக்கர வக்கரம் இருக்கிறதா, அப்ப இவன் யோகசாலின்னு எடுத்துடணும். அந்த திசை அந்த அந்த கிரகம் என்ன கட்டத்துக்கு ஆதிபத்தியமா வருது, அது யோகத்தை கொடுக்கும். எந்த கிரகம் வக்கரமானாலும் அது யோகத்தை கொடுக்கும். எந்த கிரகம் ஆரம்ப புள்ளியில் இருந்தாலும், எந்த கிரகம் கடைசி புள்ளியில் இருந்தாலும் அது யோகத்தை கொடுக்கும். எந்த கிரகம் பரிவர்த்தனையா இருந்தாலும், எந்த கிரகம் பரிவர்த்தனையா இருந்தால் பரிவர்த்தனையில செருப்படி நிறைய உண்டு. பரிவர்த்தனை என்று சொல்லக்கூடிய ஒன்றில் அவயோகம் உண்டு. அவயோகத்துக்கு முன்னாடிதான் யோகம் வரும். அது வரைக்கும் மதிக்க தோணாது. ஒரு ஜாதகத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆஹ் பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்ன இருக்கிறது. பரிவர்த்தனை யோகம் என்பது இருக்கிறது. அப்ப ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து என்ன சொன்னா, சுக்கிரன் வீட்டில் சு சுக்கிரன் வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் சுக்கிரன், பரிவர்த்தனை யோகம். அப்ப பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியன் என்று சொல்லக்கூடியவன் துலாத்துல இருந்து நீசம், சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் லக்னத்துக்கு அஞ்சுல போய் கோணமேறி இருக்கு. இந்த பரிவர்த்தனை யோகம் இந்த யோகத்தால் வந்து அந்த அம்மா என்ன என்ன நினைக்கிறது, என்ன செய்யுதுன்னா, ஏ ஏழாம் இடத்துல போய் சூரியன் உட்காந்துருக்கான். புருஷனை வந்து இம்சையா படுத்துக்கிட்டு என்ன சொல்றான்னா வந்து அவனை நல்லா வேலை வாங்கிட்டு என்ன சொல்றான், இந்த அம்மா வீட்டுல உட்காந்து சாப்பிடுது, வேற ஒன்றும் கிடைக்கல, ஆனால் கௌரவமாக இருக்கிறது. உலகமே அந்த ஊர்ல வந்து என்ன சொன்னா வேலை வேலைன்னு காலையில எழுந்திரிச்சு ஓடு. இந்த அம்மா வந்து என்ன சொன்னா டீ போட்டு கொடுக்க, புருஷனை வேலைக்கு அனுப்ப, வீட்டுக்குள்ள தலையை குளிச்சுட்டேன்னு சொன்னா நீட் பண்ணிட்டு ஹாயா உட்காந்துருக்க, பிறகு செல்லு பார்க்க, இப்படியே இருக்குது. இது என்ன பெரிய யோகமா? பரிவர்த்தனை யோகம் என்பது பெரிய சாபம் அப்படின்னு சொல்றான். யோகம் என்பது இந்த வகையில் தான் வரும். உங்களுடைய ஜாதகத்தில் சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் சுக்கிரன், சனிக்கு ஏழு பதினொன்னில் சுக்கிரன் இருந்தால் நீங்களும் பணத்தை தாராளமாக பார்ப்பீர்கள். சனி வக்கரமானால் யோகசாலி, குரு வக்கரமானால், எந்த கிரகம் வக்கரமானாலும் யோகசாலி. எந்த கிரகம் ஆரம்ப புள்ளியிலும் கடைசி புள்ளி இருந்தாலும் அது என்னைக்கு இருந்தாலும் யோகத்தை அள்ளி கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.